நண்பர்களுக்கு வணக்கம். இது breaking news Tamil. உங்ககிட்ட 1000 ரூபாய் இருந்தால் போதும், மத்திய அரசுடைய மகளிர் சம்மன் நிதி சேமிப்பு சான்றிதழ் அப்படிங்கிற திட்டத்தில் சேர்ந்து கொள்ள முடியும். இந்த திட்டத்தில் சேர்றது மூலிமா என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த நியூஸில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் செயல்பாட்டில் இருக்கக்கூடிய செல்வ மகள் சேமிப்பு திட்டத்திற்கும் இந்த மகளிர் சம்மன் சேமிப்பு சான்றிதழ் அப்படிங்கிற திட்டத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்குவோம். ஃபஸ்ட்டு இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பெண் குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக பல்வேறு சேமிப்பு திட்டங்கள் வந்து மத்திய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அப்படின்னு ஒரு திட்டமானது செயல்பட்டுட்டு வருது. உங்களோட பெண் குழந்தை வளர்ந்த பிறகு அவங்களுக்கான கல்வி, தொழில், திருமணம் போன்ற தேவைகளுக்கு இந்த சேமிப்பு மிகச்சிறந்த திட்டம். செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் வட்டி விகிதம் 7.6% இது வரைக்கும் வழங்கிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ 8% உயர்த்தி வழங்கிட்டு வராங்க. மத்திய அரசு இந்த திட்டத்தில் 15 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து பணத்தை டெபாசிட் செய்து வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 15 வருஷம் மட்டும் டெபாசிட் பண்ணால் போதும், 21வது ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு மெச்சூரிட்டி பணமானது கிடைக்கும். இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பெண் குழந்தையும் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் முதலீடு செய்யலாம். அதாவது 10 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் மட்டும்தான் இதில் வந்து ஜாயின் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு பணம் ரொம்ப காலம் கழித்து தேவை அப்படின்னா முதலீடு மற்றும் வட்டி ஆகிய ரெண்டுமே சேர்த்து வருமான வரி சலுகையும் கொடுத்து உங்களுக்கு செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் 8% வட்டியானது வழங்கப்படும். அப்படி இருந்தாலும் இந்த திட்டத்தில் 10 வயசுக்கு உட்பட்ட பெண்கள் மட்டும்தான் வந்து கணக்கு தொடங்க முடியும். ஸோ ஒரு குழந்தைக்கு ஒரு கணக்கு தான் தொடங்க முடியும். ஒரு வீட்டில் 2 பெண் குழந்தைகள் இருந்துச்சுன்னா 2 பெண் குழந்தைகளுக்கு தொடங்கலாம். 3 பெண் குழந்தைகள் இருந்தால் ஆனால் 2 குழந்தைகளுக்கு மட்டும்தான் வந்து இந்த திட்டத்தை வந்து துவங்க முடியும். அடுத்தது இந்த மகளிர் சம்மன் சேமிப்பு சான்றிதழ், மகிளா Samman Savings Certificate அப்படிங்கிற இந்த திட்டத்தில் எந்த பெண்களானாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு வயது வரம்பே வந்து கிடையாது. உங்களுக்கு 18 வயசு ஆகியிருந்தால் மட்டுமே போதுமானது. நீங்கள் தாராளமாக இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து சேர்ந்துக்கலாம். ஸோ பெற்றோர் இல்லைன்னா காப்பாளர்கள் அப்படின்னு யார் வேண்டாலும் இதில் வந்து முதலீடு செஞ்சுக்கலாம். ஸோ இந்த திட்டத்தோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு 2025 மார்ச் 31ஆம் தேதிக்கு முன்னாடி பெண்கள் எப்போது வேண்டுமானாலும் இதில் வந்து சேர்ந்துக்கலாம். ஸோ படிவம் 1 நிரப்பி முதலீடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிறப்பு வாய்ந்த இந்த சிறுசேமிப்பு திட்டத்தில் நடந்து முடிந்த மத்திய அரசுடைய பட்ஜெட் தாக்குதலில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. மகளிர் சம்மன் சேமிப்பு சான்றிதழ், மகிளா Samman Savings Certificate அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த திட்டத்தில் பெண்கள் அதிகபட்சமாக 2 லட்ச ரூபா வந்து சேமிக்க முடியும். ஒரு வருஷத்துக்கு 7.5% வட்டியானது உங்களுக்கு வழங்கப்படுது. ஆனால் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8% வட்டியானது இப்போ வழங்கிட்டு வராங்க. ஸோ இந்த திட்டம் 2025 மார்ச் 31க்கு முன்னாடி சேரக்கூடிய அனைத்து பெண்களுக்குமே வந்து இது சாத்தியம். யார் வேணால் சேர்ந்துக்கலாம். நாட்டில் இருக்கக்கூடிய 1.59 லட்சம் தபால் அலுவலகங்கள்லேயோ அல்லது பேங்க்லேயோ இல்லை மிக மிக முக்கிய கிளைகள்லேயோ இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து முதலீடு செஞ்சுக்கலாம். 2023 ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து இந்த திட்டத்தை வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இவர் குறைந்தபட்சமாக 1000 ரூபாய் அமௌண்ட்டில் தொடங்கி 2 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து முதலீடு செஞ்சுக்கலாம். ஸோ முதலீட்டை பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் அப்படிங்கிற அந்த மடங்கில் தான் நீங்கள் வந்து முதலீடு செய்ய முடியும். அக்கௌண்ட்டை தொடங்குறதுக்காக உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு ஆகிய முக்கியமான டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ 3 மாதங்களுக்கு ஒரு முறை வட்டியானது கணக்கில் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த திட்டத்தில் முதலீடு செய்த தேதியிலிருந்து 2 வருடங்கள் கழித்து முதிர்வடையும். படிவம் 2 நிரப்பி கொடுத்து அதை வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். டெபாசிட்டை ஆரம்பித்த ஒரு வருடம் முடிந்த பிறகு கணக்கில் இருக்கும் தொகையில் அதிகபட்சமாக 40% தொகையை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ டெபாசிட் போட்டவங்க 2 வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க அப்படின்னா முழு தொகையும் வந்து கண்டிப்பாக வழங்கப்பட்டு விடும். அதே போல் டெபாசிட் போட்டு இருக்கிறவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய நோய்கள் ஏற்பட்டால் மருத்துவ உதவிக்கு இந்த டெபாசிட் பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகளுக்காக முதலீடு செய்து வரும் பெற்றோர்கள் அல்லது காப்பாளர்கள் பாதியிலே இறந்துட்டாங்க அப்படின்னாலும் முழு பணம் வந்து முழுசாக திருப்பி வழங்கப்படும் வந்து மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. 2 காரணங்கள் வந்து முக்கியமாக சொல்கிறாங்க. டெபாசிட் ஆரம்பித்து 6 மாதங்களுக்கு பிறகு கணக்கை முடித்துக்கொள்ள அனுமதிக்கப்படும் சொல்லிக்கிறாங்க. 6 மாதத்துக்கு முன்னாடி கணக்கை வந்து உங்களுக்கு வந்து முடிச்சு கொடுக்க மாட்டாங்க. அப்படி 6 மாதத்துக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு முடிச்சு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு உங்களுக்கு 2% அபராத வட்டி வந்து கழிச்சுக்கிட்டு தான் உங்களோட அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இது மத்திய அரசு வழங்கக்கூடிய திட்டம் அப்படிங்கிறதுனால முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா வட்டி வருமானத்துக்கு எந்த குறைவுமே இருக்காது. 100% உத்தரவாதம் வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த டெபாசிட்டில் செய்யப்படக்கூடிய அந்த தொகைக்கு வருமான வரி சலுகை எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் வட்டி வருமானத்துக்கும் வரி சலுகையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒருவர் எந்த வருமான வரி வரம்பில் வருகிறாரோ அதற்கு ஏற்ப வரி கட்டணும்னு வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் டேக்ஸ் பே பண்ணணும். ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.